ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒவ்வொரு திதிகளும் நமக்கு முன்னோர் வழிபாட்டுக்கு விசேஷமானவை அப்படின்னு பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுல அமாவாசை என்பது எப்படி முன்னோர்கள் வழிபாட்டுக்கு சிறப்புக்குரிய நாளோ, அதற்கு அடுத்தபடியாக ஒரு நாள் இருக்கு அப்படின்னா அது பரணி நட்சத்திரம் வர்ற அன்னைக்குதான். அதனால கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த பரணி நட்சத்திரத்தின் அன்று நம்முடைய முன்னோர்கள் நலன் பெறணும், நாம நலன் பெறணும், நம்முடைய எதிர்கால சந்ததியினர்கள் நலன் பெறணும். எத்தனை தலைமுறை நமக்கு வருதோ அத்தனை தலைமுறையிலையும் யமலோகத்திலேயோ அல்லது யம வாதனைக்கோ நாம ஆட்படாது மகிழ்ச்சியா சந்தோஷமா நம்முடைய வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு யார்கிட்ட கேட்கணும்? யமன்ல இருந்து, குபேரன்ல இருந்து, நிர்தியிலிருந்து, வாயு, வருணன், இந்திரன் அத்தனை பேருக்கும் தனிப்பெரும் தலைவனாக விளங்கக்கூடிய சிவபெருமான் கிட்ட நாம கேட்கணும்.